ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு அட்வான்ஸாக ஹாப்பி நியூ இயரை முதலாவதாக எல்லாருக்கும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த இயர் வந்து எல்லாருக்குமே நல்லதாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு வீடியோவுக்குள்ளே போகலாம். இன்றைய நாளில் வந்து க்ளீனிங் வேலை கொஞ்சம் இருந்தது, அதைத்தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். நியூ இயரும் வாரபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீனிங் வேலைகளை முடிக்கிறேன். எல்லாத்தையுமே ஒரே டைமில் செய்து முடிக்க இயலாது. இன்றைக்கு ஷாப்பிங் போக வேண்டியும் இருந்தது, அதால் போயிட்டு வந்து மிச்சத்தை செய்வோம் வந்துட்டு இருக்கிறேன். கிச்சனிலேயும் சில வேலைகள் எல்லாம் இருந்தது, அதோட க்ளீனிங் வேலையும் இருந்தது நிறைய, அதையும் செய்து முடிக்க வேணும். கிச்சன் வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். குக் பண்ணினா கூட உடனேயே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் போவேன். அதுதான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். குக்கிங்குக்கு தேவையான பொருட்கள் முடிஞ்சிட்டு தாண்டா நாங்கள் உடனே அதை போட்டு வச்சுட்டா குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பாவிச்ச பொருட்களையும் உடனேயே வாஷ் பண்ணி வச்சுட்டா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மலாகவே நான் கிச்சன் க்ளீனிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து மைக்ரோ க்ளோத். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த க்ளோத். இப்போ பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஸ்ட்ராங்காக ஒரு மில்க் டீ குடிப்போம் வந்துட்டு டீ போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். லைக் பண்ணி விடுங்க. வீடியோவை பொறுமையாக பார்க்குறதுக்கும் எல்லாருக்கும் நன்றிகள். தொடர்ந்து வீடியோவில் நாங்கள் மெக்டொனால்ட்ஸுக்கும் போயிருக்கிறோம். பேர்ன் சிட்டிக்கு தான் போகிறோம். அதோட தொடர்ந்து சில விஷயங்களையும் அதில் பார்க்கலாம்.
இது வந்து நான் வேண்டினான் ஒரு டெர்மோ கப் ஒன்று, இது தேவையானபடியாக வேண்டி இருக்கிறேன். இதுக்கு பிரயோசனப்படும். எங்கேயாவது ஜேர்னி போகிறேன்டா இதெல்லாம் கொண்டு போகலாம். ஹொட்டாவே இருக்கும், அல்லது கூலண்டா கூலாகவே இருக்கும். இதில் கணக்கான ஒரு கப் இது. டீ டீ காஃபி எல்லாம் கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், இந்த டைமில் எங்களோட ஃபிஷ்ஷுக்கு ஃபுட் போட வேணும். நேற்று தான் ஃபிஷ் டேங்க் எல்லாம் க்ளீன் பண்ணினோம் நாங்கள். இப்போ ஃபிஷ் டேங்க் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ பாருங்கள், வெளியில் போக போகிறோம். வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி சினோ கொட்டி இருக்குண்டு.
நிறைய கொட்டி இருக்குது. இப்போ ரெண்டு நாள் ஆகுது, ஆனால் பாருங்க அப்படியே இருக்கு. சரியான குளிர். இதோட தான் நாங்கள் இப்போ வெளியில வலிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ போய் பார்ப்போம் எல்லா இடத்தையும் எப்படி இருக்குண்டு. இப்போ நியூ இயர் வேற வரப்போகுது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த மரங்களை எல்லாம் பாருங்க, அப்படி இலைகள் எல்லாம் கொட்டி எப்படி இருக்குண்டு. இப்படித்தான் எங்களை சினோவுக்கு இருக்கும். எல்லாம் இலை உதிர்ந்து இப்படித்தான் இருக்கும். இது வந்து பானத்துக்கு கிட்ட நிக்கிற மேல பார்க்கலாம். இது உங்களோட பேர்ன் பானம். இப்ப வந்து mcdonalds கிட்ட வந்துட்டோம். இப்ப மேல போய் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் மெனு எல்லாம் எடுத்துட்டோம். சிக்கன் நகட்ஸ், ஐஸ்கிரீம் எடுத்திருக்கிற மகள். இது வந்து கோக், இது வந்து வெகி சீஸ் பர்கர் ரெண்டு எடுத்து நாங்கள். இது வந்து ரெண்டும் பிக் மேக், அதோட பொம்ரிச்சும் எடுத்திருக்குது. இதுல வந்து நிறைய ஃபுட் கடை எல்லாம் இருக்குது. mcdonalds பக்கத்துல இருக்குது. இதுல வந்து கேஎஃப்சி இருக்கு, சப்வே இருக்கு, நிறைய ஃபுட் கடை எல்லாம் இருக்கு. வந்தா இங்க வேண்டி சாப்பிடலாம். இதுதான் வந்து பேர்ன் பானஃப். அதுக்கு மேல நின்று கொண்டிருக்கிறேன். இப்ப பாப்போம் இதை சுத்தி. இதுல வந்து சின்ன கியோஸ் கடை எல்லாம் இருக்கு, பார்த்தா தெரியும். இதுதான் பேர்ன் பானஃப்ல. இதுல ஒரு லிஃப்ட் இருக்கு. இதுக்கு கீழே போனா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. இதாலேயே நாங்க கீழே போகலாம். இப்ப எல்லாம் சரியான குளிரா இருக்கு. எங்களோட உடுப்புல பார்த்தாலே தெரியும். ஓகே, வீட்டை போயிட்டு பார்ப்போம்.
பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு வந்து இந்த பனங்களி தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து தமிழ் கடையில் எல்லாம் இருக்கும். இதை வச்சு நாங்கள் எப்படி பனங்காய் பணியாரம் செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. இதில் வந்து மாவு இருக்குது. இதுக்குள்ள வந்து ஒரு பிஞ்ச் உப்பும் பேக்கிங் பவுடரும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மாவு வந்து ஒரு தேவையான அளவு எடுத்திருக்கிறேன் பச்சை மா. அதோட நூறு கிராம் அவிச்ச மாவும் இதோட சேர்த்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, ஒன் கப் சீனி, இது வந்து பனங்களி. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து பனங்களியை சூடாக்கி கொண்டு இருக்கிறேன். இதுக்குள்ள தேங்காய் பாலையும் சேர்த்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வடிவாக காய்ச்சி எடுப்போம். தொடர்ந்து எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸாக இதை காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். இது வந்து ஏன் இப்படி காய்ச்சணுமெண்டா இதில் ஒரு காரல் தன்மை ஒன்று இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் இப்படி செய்யக்க. இப்போ இதை ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திக்னஸ் தன்மையும் இதில் வந்துட்டுது. இப்போ காணும். நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சீனியை சேர்க்கலாம்.
இதை வந்து இப்படியே குறைஞ்ச தீயில தான் வச்சு காய்ச்ச வேணும். ஏனென்றால் இதை அடி பிடிக்காமல் நல்லா திக்காக வரும், நல்லா கட்டிப்படாமலும் இருக்கும். அதால் இப்படித்தான் இதை காய்ச்ச வேணும். இப்போ வந்து சீனியை சேர்ப்போம். சீனியை சேர்த்தாச்சு. இதை இப்படியே ஆற வைப்போம். பனங்களி வந்து நல்லா ஆறிட்டுது. இதை இப்போ மாவுக்குள்ளே விட்டு குழைப்போம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. சுகர் வந்து நீங்கள் காணாட்டிக்கு கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். ஒவ்வொருத்தட்ட அளவுக்கு ஏற்ப சேர்க்கலாம். இப்போ இப்படி குழைச்சிட்டு நான் காட்டுறேன். இதில் வந்து எல்லாம் குழைச்சி எடுத்துட்டேன். இன்னும் ஒரு ஒன் ஹவருக்கு இப்படியே விடுவோம். விட்டுட்டு திருப்பி எடுத்து சுட சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்து முடிச்சாச்சு. நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக தான் வந்திருக்கு.
ஓகே எவ்ரிவன், மீண்டும் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.